அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு லக்ன புள்ளி ஒளி அளவு டிகிரி அடிப்படையில். லக்ன புள்ளியை பற்றி, லக்ன புள்ளி வித்தியாச, அந்த லக்னம் லக்ன புள்ளி வித்தியாசத்தை பற்றி கடந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்பொழுது லக்ன புள்ளிக்கு கிடைக்கும் ஒளி அளவு எப்படி, எந்த அளவு டிகிரி வைஸ் கிடைக்கிறது என்றதை விளக்குகிறேன். கடக லக்னம், லக்ன புள்ளி 26 டிகிரி. கடக லக்னத்தில் பிறந்த இந்த இவர் லக்ன புள்ளி 26 டிகிரியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்றால், இங்கு குரு 23 டிகிரியில் இருக்கிறார் என்றால், 23 டிகிரியில் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக அவருடைய ஒளி வீச்சு, ஐந்தாம் பார்வையாக குருவுடைய ஒளி வீச்சு இந்த இடத்திற்கு 23 டிகிரியில், இந்த 23 டிகிரி மையப்புள்ளியில் இருந்து இந்த 23 டிகிரி ஐந்தாம் பார்வையாக இந்த 23 டிகிரி மையப்புள்ளியில் அவருடைய ஒளி விழும். அப்போ அந்த குரு கிரகத்துடைய ஒளி 23 புள்ளியில் இங்கு விழுந்து இந்த பக்கம் 15 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரி அந்த ஒளியுடைய வீச்சு வந்து இருக்கும். அந்த ஒளியுடைய அந்த அளவு அகலம் வீழ்ச்சி இருக்கும். அப்போ இங்க 23 டிகிரி என்றால், இந்த லக்னத்தில் 23 டிகிரியில் விழுகிற இந்த ராசி கட்டத்தில் விழுகிறது என்றால், அப்போ இங்கு 7 டிகிரியில் இந்த பக்கம் விழுந்து, ஏன்னா அங்கு 30 டிகிரி கொண்டது ராசி, 7 டிகிரி இங்கு விழுகிறது. மீதி 8 டிகிரி இந்த லக்னத்தில், இந்த ராசி கட்டத்தில் மீதி 8 டிகிரி ஒளி அவருடைய ஒளி விழும். அப்போ மொத்தம் 15 டிகிரி வந்து விடுகிறது. அப்ப இந்த 8 டிகிரியிலிருந்து 8 டிகிரிக்குள் இருக்கிற 4 டிகிரி, 3 டிகிரி, 2 டிகிரி, இது மாதிரி 6 டிகிரியில் இருக்கிற அத்தனை எங்க கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்தின் மீது இந்த குருவுடைய ஒளி விழுந்தே தீரும். இந்த லக்னத்திலும் விழுகிறது. அதே போன்று இங்கு கிரகங்கள் 23 டிகிரிக்கு பக்கத்தில் இங்கு இருந்தாலும் அந்த குரு ஆழமான பார்வை, குருவுடைய ஒளி விழுகிறது. இந்த பக்கம் மைனஸ், இந்த 23 டிகிரி இந்த பக்கம் 15 டிகிரி பார்த்துட்டோம். இந்த புள்ளியிலிருந்து அப்படியே மைனஸ் 15 டிகிரினா 8 டிகிரி, இந்த ராசி கட்டத்தில் 8 டிகிரி வரை அவருடைய ஒளி வீச்சு இருக்கும். இந்த 8 டிகிரிக்குள்ள எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறதோ அந்த கிரகம் குரு ஒளியால் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. எனவே அந்த நேர் மையப்புள்ளி 23 டிகிரியிலிருந்து இந்த பக்கம் 8 டிகிரி 15 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரி அவருடைய ஒளி வீச்சு ஒளி மைய புள்ளியிலிருந்து விரிவாக இந்த பக்கம் 15 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரி அது விழும். இது கற்பனை கோடுதான் ராசி கட்டம் என்பது. எனவே குருவுடைய ஒளியால் இந்த கற்பனை கோடு வந்து தடுக்க முடியாது. ஒளி சுவர் இருந்தால்தான் தடுக்க முடியும், சுவர் கிடையாது. அப்போ 15 டிகிரி 15 டிகிரி முன்பின் இருக்கும், ஒளி விழும். அப்போ இங்க 26 டிகிரியில் இருக்கக்கூடிய இந்த லக்ன புள்ளிக்கு இந்த குருவுடைய ஒளி விழவில்லை.
இந்த லக்னத்துக்கு விழுகிறது. லக்ன புள்ளிக்கு குருடைய ஒளி விழவில்லை. இந்த 8 டிகிரி வரை இந்த லக்னத்திற்கு இந்த குருடைய ஒளி விழுகிறது. அந்த 8 டிகிரிக்குள் இருக்கிற அனைத்து கிரகங்களும் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. அதே போன்றுதான் இங்கு முதல் இந்த 8 டிகிரிக்கு அப்பால் இருக்கிற கிரகங்கள் எல்லாம் குருடைய ஒளியால் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. அதற்கப்புறம் அவருடைய ஒளி அந்த அளவுக்கு சிதறல்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தள்ளி முழுமையாக சுபத்துவப்படுத்தக்கூடிய அந்த திறன் இருக்காது. எனவே குருடைய ஒளி இப்படிதான் அதனுடைய ஒளி வீச்சை சுபத்துவப்படுத்துகிறது. ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய ஒளி வீச்சை அது மையப்புள்ளியிலிருந்து 15 டிகிரி பின்புறமும் அந்த பக்கம் 15 டிகிரியும் அது விழும். அதே மாதிரி தான் ஏழாம் பார்வையிலும் இந்த 23 டிகிரியில் இருந்தால் இந்த பக்கம் 15 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரி. ஒன்பதாம் பார்வையாகவும் குருடைய ஒளி இங்கே 23 டிகிரி விழுகிறது என்றால் இந்த பக்கம் 15 டிகிரி, இந்த பக்கம் 15 டிகிரி அதனுடைய ஒளி வீச்சு இருக்கும். அதில் எங்கு மையப்புள்ளி லக்ன புள்ளி விழுகிறது, அது சுபத்துவம் ஆகிறதா குரு ஒளியால்? கிரகங்கள் எங்கிருக்கிறது, அது சுபத்துவம் ஆகிறதா? அந்த இடைப்பட்ட குருடைய ஒளி விழுகின்ற அந்த இடத்தில் அந்த கிரகங்கள் இருந்தால் சுபத்துவப்படுத்தப்படுகிறது. இதுதான் ஒளியுடைய அந்த அளவு. லக்ன புள்ளிக்கு ஒளி இங்கு கிடைக்கவில்லை என்பதை தெளிவாக விளக்கியிருக்கிறேன் என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.